ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெருகச் செய்ய உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கையில் நீ பல நாள் காத்திருந்து விட்டாய். என் அப்பா எனக்கு நன்மை செய்தே தீருவார் என்று உன்னுடைய காத்திருப்பும் நீடித்த நம்பிக்கையும் ஒரு நாளும் வீண் போகாது தங்கமே. நானே இப்பொழுது தயாராக இருக்கும் பொழுது எதற்காக நீ கவலைப்படுகின்றாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை முழுமையாக நான் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளில் இருந்து உன்னை இப்பொழுது நான் விடுவிக்கப் போகின்றேன். இதுவரை நீ நேரடியாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது அனைத்துமே போதும். நீ அழுதது எல்லாமே போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டானது. ஆனால் இப்பொழுது இதிலிருந்து உன்னை முழுமையாக விடுவித்து விட்டேன். இனிமேல் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமை. என் மீது நீ கொண்ட பக்திக்கு அடிமை என்றால் நிச்சயம் உன் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு நீ அடிமை. உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது முன்னேறப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய மன தைரியத்தை மட்டும் நீ விட்டு விடாதே. எப்பொழுதும் புத்துணர்ச்சியோடு இரு. புதிய ஆடைகள் அணியும் பொழுது வரும் புத்துணர்ச்சி போலவே உன்னுடைய நல்ல எண்ணங்களும் புதிய எண்ணங்களும் புதிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் நல்ல செயல்களுக்கு தரும். அணிந்துதான் பாரேன் உன்னுடைய புதிய எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை. மற்றவர் உன்னை பற்றி குறை சொன்னால் அதை நினைத்து ஆத்திரப்படாதே. அது சரியெனில் திருத்திவிடு, தவறெனில் சிரித்துவிடு. இப்படியே உன்னுடைய வாழ்க்கையை நீ கடந்து செல். உன்னுடைய காத்திருப்புக்கான பரிசை நான் தருகின்றேன். தைரியம் என்பது எதையாவது வென்ற பின் வருவதில்லை. தைரியம் என்பது நீ உன்னை நம்புவதால் வருவது. நீ முதலில் உன்னை நம்ப வேண்டும். அதன் பின் யார் உன்னால் முடியாது என்று கூறினாலும் கலங்க மாட்டாய். நிச்சயம் உன்னுடைய கனவுகள் அனைத்தும் வென்றிடும் நாள் வந்தே தீரும். அதுவரை நீ கலங்காமல் இரு. சோர்ந்து போகக்கூடாது, பயப்படக்கூடாது. உன் அப்பாவான என்னிடம் மனமுருகி பிரார்த்தனை செய். அடிக்கடி சிவாலயம் சென்று வா. என்னை நினைத்து உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் சொல். அனுதினமும் என்னையே நினைக்க வேண்டும், என்னையே நீ தேட வேண்டும். நானே வருவேன். உனக்காக யாருமே இல்லை என்ற நிலை வரும் பொழுது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. உன்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, உன் வாழ்வை வடிவமைத்த காலம் அது. இப்பொழுது உனக்கு புரியாவிட்டாலும் உனது நல்ல நேரத்தில் அதை யோசித்து நீயே உணர்வாய். என் பெயரை உச்சரிக்கும் உன்னை அப்படியே நான் விட்டு விடுவேனா என்ன? உன்னுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய வாழ்க்கை தரம் மாறுவதை நீயே கூடிய விரைவில் உணரப்போகின்றாய். நல்ல ஒரு வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. சந்தோஷமாக நீ காத்து கொண்டிரு தங்கமே, நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.